வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ரொம்ப பாதுகாப்பாக வந்திருக்கேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு உள்ள தலைப்பு அப்படி, கொஞ்சம் பிசுறு தட்டினாலும் சாபம் வரும், நரகத்துக்கு போவ, லூசிபரோட தம்பின்னு சொல்லி பட்டத்தை அள்ளி தெளிப்பாங்க.
எந்த ஒரு மனிதன் எழும்பி நிற்கிறானோ அவன் சபிக்கப்பட்டவன்.
இவரு இப்படி சொல்லியிருக்காரா, விமர்சனம் பண்ணுகிறவர்கள் சபிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? இன்னொருத்தர் ஊழியர்களை குறை சொல்லுவதே ஒரு ட்ரெண்டிங்கா இருக்கு, இது ட்ரெண்டிங்கா போச்சு அப்படின்னு சொல்றாரா? அடுத்த கட்டம் அதற்கும் ஒருபடி மேல போய் ஏ கழுத, ஏ கழுத கற்பூர வாசனை தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
எந்த ஒரு மனிதன் எழும்பி நிற்கிறானோ அவன் சபிக்கப்பட்டவன்.
அது DGS Dinakaran அவர்கள் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, அடுத்த ஊழியர்களை திட்டினால் சாபம் வரும், 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் வாட்டி வதைப்பார் அப்படிங்கிற மாதிரி மேடையில திட்டுகிறவன் சொல்லிட்டு இவரே சாபத்தை கொடுக்குறாரா இல்லையா? இவரு அவரை அவங்கள விட கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடியவங்களை விட இவரு பயங்கரமா பேசியிருக்காரா இல்லையா?
கேவலமான ஒரு காரியம், மகா கேவலம்.
பிலேயாமுடைய ஊழியக்காரனாக கையில எடுத்திருக்கிறாரு பல காரியங்கள். இயேசு கிறிஸ்துவிடத்தில் கற்றுக்கொள்ளாத ஒரு படிப்பினை ஒண்ணு, அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, 105ஆம் சங்கீதம் 11வது வசனங்கள்ல வாசிச்சா, அபிஷேகம் பண்ணப்பட்டவனை தொடாமலும் அப்படிங்கிற அந்த வார்த்தைய என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த மாதிரியான கள்ள ஊழியர்கள், கள்ள போதனையாளர்கள் ஒரு கிரீடமாக ஒரு ஹெல்மெட் மாதிரி வச்சுக்கிட்டு அபிஷேகம் பண்ணப்பட்டவங்களை திட்டாதீங்க அப்படிங்கிற மாதிரி யார் சொல்லியிருக்கா அப்படின்னு கேட்டா, நம்ம
இந்த கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஊழியர்களுக்கு விரோதமாக அவர்கள் பேசுவது இது இன்னைக்கு லிமிட்டை தாண்டி போயிட்டு இருக்கு.
அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களை திட்டுறீங்க அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் மட்டுமா அபிஷேகம் பண்ணப்பட்டவங்க? கீழே இருக்கக்கூடிய விசுவாசிகள் இல்லையா? நான் இல்லையா? இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட அத்தனை பேருக்கும் பரிசுத்த ஆவியானவர் தங்கி வாசம் பண்ணினார். எல்லாருக்குமாக பரிசுத்த ஆவியானவர் தங்கினார். புரியுதுங்களா? மரம் தன் கனிகளினாலே அறியப்படும். புரியுதுங்களா இல்லையா? நல்ல மரம் என்றால் நல்ல மரம் என்று சொல்லுங்கள், கெட்ட மரம் என்றால் கெட்ட மரம் என்று சொல்லுங்கள். நல்ல மரமானது நல்ல கனிகளை கொடுக்கிறது, கெட்ட மரமானது கெட்ட கனிகளை கொடுக்கிறது அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே இவர்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கவசத்தை அபிஷேகம் என்கிற வார்த்தையை வைத்துக் கொண்டு ஒருத்தர் ஒரு பிழையாக நடந்து விட்டால், பிழையான உபதேசத்தில் அவர்கள் இருந்து விட்டார்களானால் இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அதையும் கேளுங்க.
பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, கர்த்தரால பயன்படுத்தப்படுகிற ஊழியர்களை குறை சொல்லுவதும், அவர்களை வீடியோ போட முடியுமோ அப்படிலாம் வீடியோ போடுவதும் இன்னைக்கு ஒரு ட்ரெண்டா போயிட்டே இருக்கு.
அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து பேசனா போச்சு, ஊழியக்காரர்களை பேசுவதே பேசனா போச்சு, அப்படி போச்சு இப்படி போச்சு அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்றாங்க. எள்ளள வேணும் இவர்களுக்கும் கிறிஸ்துவ கிரியைகளுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிறதான் திட்டமும் தெளிவாக தெரிகிறது. அதே வேளையில அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 17வது அதிகாரம் 11வது வசனத்துல, அந்த பட்டணத்தார் மனோ வாஞ்சியாக வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படி இருக்கிறதோ என்று தினதோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்கேயில் உள்ளவர்களை பார்க்கிலும் நற்குணசாலிகளாக இருந்தார்கள் அப்படின்னு. அப்போ காரியம் இப்படிப்பட்டதோ அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணணும். 1 யோவான் 1வது அதிகாரங்களையும் இருக்கட்டும், 2வது அதிகாரங்களா இருக்கட்டும், எல்லாவற்றையும் அது உண்டான, அது தேவனால் உண்டான ஆவிகளா அப்படிங்கிறத சோதித்து பாருங்க அப்படின்னு சொல்லுது. அதாவது விசுவாசிகளாகிய கீழே இருக்கிறவங்களா இருக்கட்டும், அது மூப்பரா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், உடன் ஊழியக்காரர்களா இருக்கட்டும், ஊழியர்கள் பிழையாக நடத்தினார்கள் என்றால் இது பிழையாக இருக்கிறது, கர்த்தருடைய வேதவசனத்துக்கு மாறாக சுய போதனையாக இருக்கிறது அப்படிங்கிறத கண்டிப்பா சொல்லணும், வைக்கணும். இதனால சாபம் வருமா அப்படின்னு சொன்னா என்னன்னு தெரிஞ்சா மத்தேயு எழுதின நற்செய்தி மற்றும் 4 சுவிசேஷ நூல்களையும் நீங்க வாசித்தீங்க அப்படின்னா, பரிசேயர் வேதபாரகர்கள் இவங்களை விட நம்மளை விட நியாயப்பிரமாணத்தை கரைச்சி குடிச்சவங்க ஒரு எழுத்து கூட மாத்த மாட்டாங்க, ஒரு எழுத்துல பிசுறு தட்ட மாட்டாங்க, புரியுதுங்களா? ரொம்ப ஜெனுவனா கடைபிடிப்பாங்க. சிறு வயது முதலே பரிசேயர், வேதபாரகர்கள், சதுசேயர் இவர்கள் எல்லாம் ஒவ்வொரு கேட்டகரி ஆப்பு வேவுல வேத அறிஞர்கள், நியாயப்பிரமாண அறிஞர்கள். அவர்களை பார்த்து எல்லாம் கடைபிடிக்கிறீங்க, ஆனா நீதியை கடைபிடிக்க மாட்டேங்கிறீங்க. உள்ளுக்குள்ள அதாவது எப்படின்னா வெளிப்பார்வைக்கு இப்படி டிப் டாப்பா ட்ரெஸ் எல்லாம் போட்டு அப்படி இப்படின்லாம் சீனை காட்டுறீங்க, பட் உள்ளுக்குள்ள ஒரே மோசம்டா. வெளிப்புறத்தை உண்டாக்குனவர் உள்புறத்தை உண்டாக்க மாட்டாரா? உனக்கு பரிசேயராயின உனக்கு ஐயோ, வேதபாரகராகிய உனக்கு ஐயோ அப்படின்னா சாவுடா அப்படிங்கிறது அர்த்தம். அப்படி அபிஷேகம் பண்ணப்பட்ட இவனும் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் தானே. பரிசேயர் வேதபாரகர்கள் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிற கூடியவர்கள் தான், சரியா? அப்ப அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களை இயேசு கிறிஸ்து எப்படி அப்படியாக திட்ட முடியும், அப்படியாக ஏச முடியும்? அதே போல என்னன்னு கேட்டீங்கன்னா, கலாத்தியருக்கு எழுதிய நிருபங்களை வாசிங்க. பேதுருவை முகமுகமாக சட்டையை பிடிச்சி, தூணா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய வசாவாக இருக்கட்டும், பவுலு என்ன பண்ணாரு, சட்டையை பிடிச்சி கேட்டாரு. கேட்டுட்டே இப்படிப்பட்ட மாய்மாலம்லாம் டுபாக்கூர் வேலையெல்லாம் செய்யாதடா, தப்புடா டேய் அப்படின்னு சொல்லி டுபாக்கூர், which means ஒரு விஷயத்த அப்படியே மாய்மாலம் பண்றது, புரியுதுங்களா? டுபாக்கூர் வேலையை பார்க்காதீங்கடா, எல்லாம் தப்புடா, ஆண்டவர்கிட்ட பெற்றிராத ஒரு உபதேசத்தை கொண்டு வர்றாங்களே. இவன் சொன்னான்ல, அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க மூணு வீடியோவை பார்த்துட்டு வந்திருப்பீங்க. அதுல DGS Dinakaran வந்து ஒரு படி மேல போய் சபிக்கிறார்.
மேடை ஏறி திட்டுகிறவன், அடுத்த ஊழியர்களை திட்டுகிறவன் சபிக்கப்பட்டவன் அப்படின்னு மேடை ஏறி சபிக்கிறது எப்படிப்பட்ட காரியம்?
கேவலமான ஒரு காரியம், மகா கேவலம்.
அங்க சபிக்கணும்னு இருக்கா? கூலிக்கு வாங்கின பிழையம்மான் எப்படி பண்ணினானோ அதே ஃபார்முலா தான் பண்ணிருக்கிறாங்க. சரியா? அப்போ எவ்வளவு பெரிய மோசமான ஒரு காரியத்தை நீ சரியா நட அப்படிங்கிறது தான் ஃபுல் கிரிட்டிசைசிங். அதாவது அப்போஸ்தலர் நடவடிக்கையில இருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் ஃபுல் கிரிட்டிசைஸா தான் இருக்கும் கிறிஸ்தவர்களுக்கு. டேய் சரியாரு, ஒழுங்கா நட, நல்லா இரு, ஒழுங்கா நட, நல்லா இரு, ரட்சிப்புகளை நிலைச்சிரு. டேய் இப்படி இருக்காடா அப்படி இருக்காடா, ஊழியக்காரனா இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், அட்டூழியர்களா இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுதான். துர்போதனையை கொடுக்காதீங்க அப்படிங்கிற விஷயத்துல ரொம்ப சரியாக பயணிக்கிறது. ஆவியானவர் வெளிப்படையாய் சொல்லுகிறபடி பிற்காலத்திலே மனசாட்சியில் சூடுண்ட பொய்யர்களுடைய மாயத்தினாலே பிசாசின் வஞ்சனைக்குள்ளே இது பண்ணுவாங்க, வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் இருக்கிறது. ஆகையினாலே இவர்கள் பிழையாக நடப்பார்கள், பிழையான உபதேசத்தை வாழ்வியலாக கொண்டு வாழ்க்கைய அப்படியே உபதேசமாக கொடுப்பாங்க. இதை கேட்டா
அவன் சபிக்கப்பட்டவன்.
ஆண்டவர் சபிப்பார். எந்த ஆண்டவர் சபிப்பாரு அப்படிங்கிறது தெரியல. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் வச்சுக்கிட்டு தூக்குறாங்களே, முட்டு கொடுக்குறாங்களே. அபிஷேகம் பண்ணப்பட்டவன் ஒழுங்கா போதனை பண்ணணும். அபிஷேகம் பண்ணப்பட்டிருந்தால் அநாகரிக உபதேசம் வருமா? கள்ள உபதேசம் வருமா? கள்ள பயல்கள்ட்ட தானே அப்போ கள்ளத்தனமான ஒரு அபிஷேகம் இருக்கு, கள்ள பயல்களுடைய அபிஷேகம் இருக்கு. அவன் என்ன பண்ணுவான்? எரிச்சல் அடைந்து பிசாசு வந்து போராடும் அப்படிங்கிறதான அர்த்தம். அப்போ பாருங்க, சில விஷயங்கள்ல ஊழியக்காரர்கள் என்று பாகுபாடு கிடையாது, பல காரியங்கள் கிடையாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பல சோதனை பண்ணினார்கள், பல காரியங்கள் பண்ணாங்க, வச்சாங்க, எல்லாரும் கேள்வி கேட்டாங்க. அதுவும் நியாயப்பிரமாணத்தின் அடிப்படையில கேட்டாங்க. கேட்ட போதிலும் அவர் பதில் சொல்லதுக்கு காரியமாக இருந்தது சபிக்கப்பட்டவர்கள் அப்படிங்கிற வார்த்தையை ஆண்டவர் இடத்துல இருந்து வரவே இல்லை. உங்க ஆண்டவர் வேற. சரி, இப்போ கமெண்ட்ல வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, பாஸ்டர் ரெவரண்ட் பி ராஜா பின்னால போடுதான் பாருங்க. அவரு உங்களுக்கெல்லாம் வேற வேலையே இல்லையாப்பா, உங்களுக்கு இதுதான் வேலை மெனக்கிட்டு பாப்பீங்களாப்பா அப்படின்னு நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன். அந்த வீடியோல நான் என்ன சொல்லியிருக்கேன், கள்ள தீர்க்க தரிசனத்தை ஒவ்வொரு ஆசிரியர் உரைச்சிருக்கிறாரியா, இங்க ஒண்ணு பேசி அங்க ஒண்ணு பேசி மாத்தி மாத்தி பேசுறாரு. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரியா. சோ அவர் மத்தியில் இருக்கும்போது உண்மையை பேசணும், அதாவது கூடுமான மட்டும் எல்லாரிடத்திலும் உண்மை பேசுவானாக அப்படின்னு உபதேசிக்கிற நீ பொய் சொல்லாமா? ரோமருக்கு எழுதிய நிருபம் 2:21, 22, 23 ஆகிய வசனங்களிலே களவு செய்யக்கூடாது என்று சொல்லுகிற நீ களவு செய்யலாமா? போதனையில சரியா நிக்கணும் அப்படின்னு சொல்லி அங்க வேத வசனம் திட்டம் தெரியுமா சொல்லுது. அதுக்கப்புறம் ரெகோபோத், இதே ரெகோபோத்தா, ரெகோபோத் சேவ சபை அப்படின்னு பார்த்து தேவ ஊழியர்களை குற்றப்படுத்தி சாபத்தை எடுத்துக் கொள்ளாதே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஓஹோ, தேவ ஊழியர்கள்னு நீங்களா சொல்லிக்கணும், உங்களை நீங்களாக ஊழியர்னு சொல்லணுமா? மற்றவர்கள் சொல்லணும். மற்றவர்கள் இவர் ஊழியர், இவர் உண்மையிலே கர்த்தர் இவர்களோடு இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லணும். ராசா, நீங்களா அவன் போட்டு ரெவரண்டுன்னு போட்டான்னா ரெவரண்டா, பரிசுத்தமும் பயங்கரமுமானவரா, எப்படி பரிசுத்த ஆவியை பெற்றிருக்காரா, அது பேய் ஆவியை பெற்றிருக்காரா அப்படிங்கிறத சோதித்து பார்க்க வேண்டும் என்று வேதம் திட்டமும் தெளிவாக சொல்லுகிறது. புரியுதுங்களா? நல்ல மரம் என்றால் நல்ல மரம் என்று சொல்லுங்கள், கெட்ட மரம் என்றால் கெட்ட மரம் என்று சொல்லுங்கள் அப்படின்றது. அதே வேளையில சில உபதேசங்களை, பழைய ஏற்பாட்டு உபதேசங்கள் எல்லாம் கொண்டு வந்தோம்னா, பல காரியங்களை கொண்டு வந்தான்னா அவன் பக்க வழியாய் நுழைந்த கள்ள சகோதரன் அப்படின்னு சொல்லி திட்டமும் தெளிவுமாக சொல்லப்பட்டிருக்கிறது. புதிய ஏற்பாட்டை வாசிக்கிறதே இல்லை. அதனால இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அவங்களுக்கு கண்ணில் படாது. என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்படிப்பட்ட இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பழைய ஏற்பாடு மட்டும்தான் தெரியும். புதிய ஏற்பாட்டை ஆண்டவரே பார்க்க மாட்டாங்க. பழைய ஏற்பாட்டிலே எப்படி இருப்பாங்க? இந்த ஆசீர்வாதம், உலக ஆசீர்வாதம் அல்லேலூயா, ஆசீர்வாதம் அல்லேலூயா, இன்னைக்கு ஒரு ஆசீர்வாதம் அல்லேலூயா, சத்திரம் ஆத்திரம். புரியுதுங்களா? சத்திரம் பாபா, ஆண்டவரே சத்திரம் ஆண்டவரே, அப்படியாக இந்த மகனை ஆசீர்வதித்து ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருக வேண்டுமாய் ஆண்டவரே சோத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை கொடுத்துட்டு கடைசியில தசம்பாகத்தை வாங்கி பைக்கில போடுறதா ஊழியம்? இது அட்டூழியம். புரியுதுங்களா? ஆண்டவர் வைப்பாரு, அதை வைப்பாரு, இதை வைப்பாருங்கிறது இருக்கு. முதல்ல நமக்கு நித்திய ஜீவனையும் அவருடைய ராஜ்யத்தின் தேடணும் தான் சொல்லியிருக்காரு ஒழிய உலக காரியங்களில் அல்ல. சரி, அடுத்தது இன்னொருத்தர் வந்து ஹைலைட்டடா சொல்லியிருப்பார், கழுதைக்கு தெரியுமா? அதை கூட நான் கவலை, கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை, அந்த பழமொழி தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கழுதைக்கு வாசனை தெரியுமா அல்லது உங்க வகையறாக்கள் அப்படிப்பட்ட பண்பில் இருக்கிறாங்க அப்படின்னா எங்களுக்கு தெரியாது. ஏன்னா நான் மனுஷன். கழுதைக்கு என்ன தெரிஞ்சா என்ன, தெரியாட்டா என்ன? புரியுதுங்களா இல்லையா? கழுதைக்கு வாசனை தெரியுதா தெரியலையா அதெல்லாம் ஆய்வு பண்ண வேண்டியதில்லை. இது உங்க வகையறா சம்பந்தப்பட்டது. அந்த கழுதைக்கு என்ன அப்படிங்கிறது இந்த கழுதைக்கு தெரியும் அப்படிங்கிறத சொல்றேன். அதனால வேத வசனத்துல நோ காம்ப்ரமைஸ், நோ, அவ்வளவுதான். பித்தலாட்டம்னா பித்தலாட்டம் தான் சொல்லுவேன், பொய்ன்னா பொய்ன்னு தான் சொல்லுவேன். ஏன் கேட்டீங்கன்னா அன்னைக்கு ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சு இருக்கக்கூடாது. ஊழியர்கிட்ட உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லணும். சரியா? சரி, அடுத்தாக்குல என்ன கேட்டீங்கன்னா ஒருத்தர் வந்து ரொம்ப ஹைலைட்டடா பேசியிருக்காரு. என்னன்னா, அதாவது குறை சொல்வதை விட்டுவிட்டு லூசிபர் உனக்கு ஆசீர்வாதத்தை தருவான், அதை தருவான், இதை தருவான் அப்படின்னு சொல்லி தெரிக்க விட்டுருக்காப்புல. புலவர் அப்படிங்கிறவங்க அதிகமா போட்டிருக்காங்க. எப்படின்னா, லூசிபர் சாத்தான் உங்களுக்கு you double டிபிள், அதாவது யூ டிபிள் உங்க வீடியோ 1,00,000 வியூஸ் பார்த்து உங்களுக்கு மாதம் மாதம் வருமானம் தந்து லூசிபர் சாத்தான் ஆசீர்வதிப்பானாக. ஏஎல் தொழில்நுட்பத்தில் இமேஜை உருவாக்குங்கள். சாத்தான் சபை விசுவாசிகள். யார் அது? சாத்தான் சபை விசுவாசிகள். இவரு சாத்தானுடைய பயங்கரமான கிளைண்டா இருப்பாரு போல இருக்கு. பிளவர் தேவா பேரை போடுங்க ஐயா, பூ பேரை போட்டு இப்படி எல்லாம் பேசலாமா? சர்வால் நான் உங்களுக்கு சொல்றேன், சாத்தானுடைய ஏஜென்டா இருக்கீங்க, உங்க ஏஜென்டா இங்க கொண்டு வந்து காட்டுறீங்களே, இதெல்லாம் தப்பா இல்லையா தலைவரே? எதுக்கு எடுத்தாலும் சாத்தான் சபைகள், எதுக்கு எடுத்தாலும் இதையே சொன்னா அப்போ என்ன படிப்பினையோட இருக்கீங்க அப்படிங்கிறது தெரியல. புதிய ஏற்பாட்டை நன்றாக வாசியுங்கள்.
சரிங்களா? புதிய ஏற்பாட்டை நல்லா வாசிங்க. ஏன்னா நமக்கு பழைய ஏற்பாடுங்கிறது நிழலாக பயணிக்குது. அந்த நிழலை மாத்திரம் பயணிக்கிறதுனால புதிய ஏற்பாட்டை நம்ம நிஜமா இது பண்ண வைக்கணும். அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, மத்தேயு எழுதின சுவிசேஷம் நீங்க போய் பைபிள்ல இருக்குன்னா மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம், 6வது அதிகாரம், 7வது அதிகாரம் இதெல்லாம் முழுசா தரவா வாசிங்க. அதன்படி கீழ்ப்படிந்து நடங்க. அதே போல ஒரு கட்டளை கொடுத்திருக்காரு. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 12:42 அல்லது 48கள்ல வாசிங்க. மிகப்பெரிய கட்டளை கொடுத்திருக்கிறாரு. அதே போல மத்தேயு எழுதின சுவிசேஷம் 28, 18, 19, 20 ஆகிய வசனங்களை அதை வச்சு நீங்க கடைபிடிச்சு ஆண்டவருடைய நித்திய ராஜ்யத்தை எப்படி கட்டலாம், எப்படி நம்ம போகலாம் அப்படிங்கிறத செயல்படுத்துங்க. இந்த சாத்தா லூசிபரு இந்த சோழியா இருக்கக்கூடாது. உங்க வாயால இனி வருகிற நாட்களை சொல்றேன், லூசிபரு இதெல்லாம் வந்து லூசிபர் உங்களோடு இருக்கிறபடியால் அந்த வார்த்தைகள் வருகிறது. நாங்கள் இயேசுவை மாத்திரம்தான் பிரசங்கம் பண்றோம். இயேசு மாத்திரம்தான் அவர் சொன்ன காரியம் என்ன அப்படிங்கிறத 4 சுவிசேஷ நூல்களையும் அத்தனை பேரும் தரவா வாசிச்சுட்டு அதுக்கப்புறம் வாங்க கமெண்ட் பண்ணுவோம், இல்ல அப்படின்னாக்க ஒரு டிபேட்டே வச்சுக்குவோம். சரிங்களா? இயேசு கிறிஸ்துவானவர் சொன்ன கட்டளையே என்ன சொல்லுது? கட்டளையே சாசனம். அவர் சொன்னதே நீதி, அவர் சொன்னதே நியாயம். அந்த நியாயத்தை கடைபிடிக்கிறது தான் கரெக்டா இருக்கும், வச்சிருக்கோம். இப்படிப்பட்ட பேடான கமெண்ட போட்டுக்கிட்டு காதுல ரத்தம் வர மாதிரியான கழிவு ஊத்துற வேலையை வச்சுக்காதீங்க. சரியா? அதனால சாபம் வரும்னா நான் பாத்துக்கிறேன். சரிங்களா? என்ன அதாவது என்ன இப்படி ஒரு இதை அனுப்பிச்சிருக்காரு. சோ இது என்னுடைய திட்டம் இல்ல. இந்த அளவுக்கு 15,500, அதாவது 15,300 சப்ஸ்கிரைபர் வரும்னு நான் எதிரே பார்க்கல. எந்த எதிர்பார்ப்பின் அடிப்படையில நான் இந்த யூடியூப் சேனலுக்கு வரல. அதனால எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நான் இங்க பயணிக்கிறதுக்கு காரணம் ஆண்டவர் சொல்லுகிறபடி. புரியுதுங்களா? யாரையும் ஏமாத்தாதீங்கப்பா. வேதவசனத்துல ஆண்டவர் என்ன சொன்னாரோ அதன் பிரகாரப்படிதான் இருக்கணுமே ஒழிய ஏமாத்தாதீங்க. பிறரை ஏமாத்துவது கர்த்தருடைய பணி அல்ல. பிறரை ஏமாத்துவது பிசாசினுடைய கிரியைகள். ஆகையினாலே கவனத்தில் கவனமாயிருங்க. சரிங்களா? என்ன திட்டுறதுனால என்ன சபிக்கிறதுனால சாபம் வருமா அப்படின்னா பத்தினி சாபமே படிக்க மாட்டேங்குது. இவனுங்கெல்லாம் ஒன்றைய நான் இது பண்ணிக்கிட்டு ஆண்டவரை காசாக்குறவங்க இவனுடைய சாபமா எங்களை படிக்க போது? சாபமானதை ஆசீர்வாதமாக ஆக்குறவர். நீங்க ஜபிச்சீங்கன்னா ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அதுதான் அவருடைய டேம், அவருடைய கிரியை. புரியுதா? நீ சொல்றபடி இருக்காது. எதை நடத்துகிறதா இருந்தாலும் சரிக்கு சரி கட்டுவார். வேறொரு பதிவுங்க. வணக்கங்க. பார்த்த அத்தனை பேருக்கும் நன்றி.